அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல்பக்கரால 109 மற்றும் 110. வேதத்தை உடையவர்களில் பெரும்பாலோர் உண்மை அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் தங்கள் மனதில் உள்ள பொறாமையினால் நீங்கள் நம்பிக்கை கொண்ட பின் காஃபிர்களாக மாற வேண்டுமென விரும்புகிறார்கள். ஆனால் அல்லாஹுவின் கட்டளை வரும் வரை அவர்களை மன்னித்து அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருள்கள் மீதும் சக்தி உடையவனாக இருக்கிறான். இன்னும் தொழுகையை முறையாக கடைபிடித்தும் ஜக்காத் கொடுத்தும் வாருங்கள். ஏனெனில் உங்களுக்காக எந்த நன்மையை முன்னமேயே அனுப்பி வைக்கின்றீர்களோ அதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் உற்று நோக்கியவனாகவே இருக்கிறான். வேதக்காரர்களில் ஏக இறைவனை மறுக்கின்றவர்களின் வழியில் செல்ல வேண்டாம் என இறை நம்பிக்கை கொண்ட அடியார்களுக்கு இங்கு அல்லாஹ் 109வது வசனத்தில் எச்சரிக்கை விடுக்கிறான். வேதக்காரர்கள் பகிரங்கமாகவும் மறைமுகமாகவும் இறை நம்பிக்கையாளர் மீது கொண்டுள்ள விரோதத்தை அவர்களுக்கு அறிவிக்கின்றான். இறை நம்பிக்கை கொண்டோரின் சிறப்பையும் அவர்களுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பையும் வேதக்காரர்கள் விளங்கியிருந்தும் கூட இறை நம்பிக்கையாளர்களின் மீது அவர்களுக்கு இருக்கும் பொறாமையையும் இங்கு அல்லாஹ் உணர்த்துகிறான். இறை உதவியும் வெற்றியும் வரும் வரை அவர்களுடைய தொல்லைகளை சகித்து கொண்டு பொருட்படுத்தாமல் அவர்களை மன்னித்து விட்டுவிடுமாறும் தன் அடியார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான். தொழுகையை கடைபிடிக்குமாறும் ஜக்காத் என்னும் கடமையான தர்மத்தை வழங்குமாறும் 110வது வசனத்தில் அல்லாஹ் உத்தரவிடுறான். இந்த 109 மற்றும் 110வது வசனங்கள் இறங்குவதற்கு காரணமாக இருந்த வரலாறு என்ன அப்படின்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, Huyay bin Akhtab, Abu Yasir bin Akhtab ஆகிய அரபு யூதர்கள் மற்றவர்களை விட முஸ்லிம்கள் மீது கடுமையாக பொறாமை கொண்டிருந்தாங்க. அதன் காரணமாகவே அந்த இருவரையும் அல்லாஹ் தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருந்தான். மக்களை இஸ்லாத்திலிருந்து திசை திருப்ப அவ்விருவரும் தம்மால் இயன்ற எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார்கள். அந்த இரண்டு யூதர்கள் தொடர்பாகவே அல்லாஹ் இந்த வசனத்தை அருளினான். அதே போல கஅப் பின் அல் அஷ்ரஃப் அப்படிங்கிற ஒரு கவிஞன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தாக்கி கவி பாடிக்கொண்டே இருந்தான். இந்த இரண்டு காரணங்களுக்காக தான் இந்த குர்ஆன் வசனம் இறங்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த வசனத்தில் உண்மை தெளிவாக தெரிந்த பிறகும் கூட அவர்கள் கொண்ட பொறாமையே இதற்கு காரணமாகும் அப்படின்னு அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அதாவது உண்மை என்னவென்று அவர்களுக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது, அதை அவர்கள் அறியாமல் இல்லை. இருப்பினும் அவர்கள்கிட்ட இருந்த பொறாமையுடைய காரணமாக தான் இந்த குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் ஏற்றுக்கொள்வதற்கு அவங்களால முடியல. அதனால தான் அவங்கள அல்லாஹ் கடுமையாக கண்டிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறை நம்பிக்கையாளர்களும் கடைபிடித்த கொள்கைகள் யாவும் அல்லாஹ்விடம் இருந்துதான் வந்தது. அதாவது அவர்கள் மீதும் அவர்களுக்கு முன்னிருந்தோர் மீதும் அல்லாஹ் அருளிய வேதத்தை நம்புதல், அவற்றை உண்மை என ஏற்று உறுதிமொழிதல் ஆகியவற்றை மார்க்க விதியாக அல்லாஹ் ஆக்கினான். இது அவர்களுக்கு அல்லாஹ் செய்த உதவியும் மரியாதையும் ஆகும். இங்கே உண்மை தெளிவாக தெரிந்த பிறகும் கூட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் தான் என்று தெளிவாக தெரிந்த பிறகும் கூட அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத் மற்றும் இஞ்சில் வேதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி முன்னறிவிப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த முன்னறிவிப்பு பற்றி தெளிவாக தெரிஞ்ச பிறகும் கூட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏற்க மறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா காழ்ப்புணர்ச்சியும் பொறாமையும் தான் அப்படின்னு இங்கே அல்லாஹ் பதிவு பண்ணுறான். மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூதர்கள் கொடுத்து வந்த எல்லா தொல்லைகளையும் தாங்கிக் கொள்ளுமாறும் அவற்றை அலட்சியப்படுத்துமாறும் இங்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். எதிரிகளுடைய தாக்குதலுக்கு பதிலடி தராமல் பொறுமை காக்க வேண்டும் அப்படிங்கிற ஆணையையும் இங்கே அல்லாஹ் கட்டளையாக இடுறான். அதுக்கப்புறம் 9வது அத்தியாயம் 25 மற்றும் 26வது வசனங்களில் எதிரிகளின் தாக்குதலுக்கு பதிலடி தர அல்லாஹ் அனுமதி அளிக்கிறான். அடுத்ததா 110வது வசனம், தொழுகையை கடைபிடியுங்கள், ஜக்காத் என்னும் கடமையான தர்மத்தை வழங்குங்கள், உங்களுக்காக நீங்கள் முன்கூட்டியே அனுப்பி வைக்கும் எந்த நன்மையானாலும் அதை நீங்கள் அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லுது. இவ்வுலகிலும் மறுமையிலும் அல்லாஹ் வெற்றியை வசப்படுத்தி தரும் பொருட்டு தொழுகையை கடைபிடித்தல், ஜக்காத் வழங்குதல் ஆகிய பலன் தரும் நற்செயல்களில் ஈடுபடுமாறு இறை நம்பிக்கையாளர்களை அல்லாஹ் இங்கு தூண்டுகிறான். அந்த நற்செயல்களின் பலன்கள் மறுமையில் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதன் காரணமாக தான் அல்லாஹ் நீங்கள் செய்வதை பார்ப்பவனாவான் அப்படின்னு அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அதாவது செயல்படக்கூடிய அனைவரின் செயல்களையும் அல்லாஹ் கவனிக்காமல் இருக்க மாட்டான். அது நன்மையானாலும் தீமையானாலும் அல்லாஹ்விடம் அது அலட்சியம் செய்யப்பட மாட்டாது. ஒவ்வொருவருக்கும் அவரவரின் செயலுக்கு தகுந்தவாறு அல்லாஹ் பின்னர் பிரதிபலன் வழங்குவான். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அதை பகிரங்கமாக செய்தாலும் மறைமுகமாக செய்தாலும் அல்லாஹ் அதை பார்த்து கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய நற்செயல்களுக்கும் தீமைக்கும் பிரதிபலனாக அவர்களுக்கு வெகுமதிகளையும் தண்டனையும் வழங்குகிறான். இந்த வசனம் தகவல் வாக்கியமாக இருந்தாலும் இதில் வாக்குறுதியும் எச்சரிக்கையும் அடங்கியிருக்கு. உத்தரவும் கண்டனமும் இருக்கிறது. அதாவது மக்களின் செயல்பாடுகள் அனைத்தையும் தான் பார்த்து கொண்டிருப்பதாக அவர்களுக்கு அல்லாஹ் அறிவிக்கிறான். அவனை வழிபடுவதற்கு அவர்கள் நன்கு உழைக்க வேண்டும். ஏனெனில் அந்த நன்மைகள் யாவும் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் சேமிக்கப்படுகின்றன. இறுதியில் அவர்களுக்கு அதற்காக அல்லாஹ் நற்கூலி வழங்குகிறான். இதைத்தான் உங்களுக்காக நீங்கள் முன்கூட்டியே அனுப்பி வைக்கும் எந்த நன்மையானாலும் அதை நீங்கள் அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவனுக்கு மாறு புரிவதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் அப்படின்னும் அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்த குர்ஆன் வசனத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.